ஒரு அரசர் ஓய்வுக்காக காட்டிற்கு செல்கிறார். செல்லும் போது தனது செல்ல நாயையும் அழைத்துப் போனார். அவர் வேட்டையாடுவதில் மும்முரமாக இருந்தார். அங்கும் இங்கும் வண்ணத்துப் பூச்சியை துரத்திக் கொண்டிருந்தது நாய். வெகு நேரமாக துரத்தியதால் தன் வழியை தவறவிட்டது. அப்போது தூரத்தில் புலி ஒன்று வருவதை பார்த்தது நாய். அது தன்னை வேட்டையாடத்தான் வருகிறது என்பதை உணர்ந்த நாய் எப்படி தப்பிப்பது என்று எண்ணிய போது அருகில் எலும்புத் துண்டுகள் கிடப்பதை பார்த்தது. பின் புலி அருகில் வரும்போது புலிக்கு முதுகை காட்டிய வண்ணம் எலும்புத் துண்டுகள் முன் அமர்ந்து, புலியின் மாமிசம் எவ்வளவு சுவை, இன்னும் ஒரு புலி கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்றது. இதனை கேட்ட புலிக்கு பயம் வந்து நல்ல வேளை இந்த மிருகத்திடம் மாட்டவில்லை என்று நினைத்து கொண்டே பின் சென்றது. நாயின் செயலை மரத்தின் மேலிருந்து பார்த்து கொண்டிருந்த குரங்கு ஒன்று நாயை காட்டிக் கொடுப்பதன் மூலம் புலியிடமிருந்து தனக்கு பாதுகாப்பு தேடிக்கொள்ளலாம் என்று எண்ணியபடி புலி போன திசையை நோக்கி சென்றது குரங்கு. இதனை பார்த்த நாய்க்கு ஏதோ விவகாரம், இனி புலியிடம் தப்ப முடியாது என எண்ணியது நாய். குரங்கு புலியிடம் போய் நாயின் தந்திரத்தை கூறியது. கோபம் கொண்ட புலி என்னுடன் வந்து அந்த நாய் படும் பாட்டை பார் என்று சொல்லி குரங்கை முதுகில் ஏற்றி கொண்டு வந்தது. புலியும் குரங்கும் சேர்ந்து வருவதை பார்த்த நாய் அவர்களை கவனிக்காதது போல் அமர்ந்து பாசாங்கு செய்து இன்னொரு புலியை கொண்டு வருவதாக சொன்ன குரங்கை இன்னும் காணோமே என்றது சத்தமாக. அவ்வளவுதான், பின் என்ன நடந்திருக்கும் குரங்கிற்கு சொல்ல வேண்டியதே இல்லை.